மண்டபத்துக்கே ஒரு நாள் வாடகை இவ்வளோ காணும் சொல்கிறாங்க. எங்கேருந்து சமாளிக்க போகிறேனோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ச்சே, ஸ்ருதியோட மாப்பிள்ளை வீட்டில் கொஞ்சம் ஏற்றுக்கிட்டா கூட கொஞ்சம் பொறுப்பெல்லாம் குறையும் போல. ஆனால் அவங்க மூச்சு கூட விட மாட்டேங்காங்களே. என்கேஜ்மெண்ட்டுக்கு சேலை எடுக்கிறதுக்கு கூட ரொம்ப கம்மியான துட்டு தானே தந்துட்டு போனாங்க. அதை வச்சு எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. எல்லாத்தையும் விட செலவு தான் ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி தெரியுது. எதுக்கெல்லாம் அவகிட்ட போய் நிற்கிறதுக்கு? பாவம் லட்சுமி ஏற்கனவே நிறைய காசு தந்துட்டா. இப்போ இதுக்கும் போய் அவகிட்டே அவகிட்டே போய் கேட்டுட்டு இருந்தோம்னா அவள் என்ன நினைப்பா? அதுவும் இல்லாமல் அவள் மாப்பிள்ளை வேற கொஞ்சம் ஒரு மாதிரி, அவர் தந்து உதவுறாரா என்னன்னு கூட தெரியல. அக்கா, அட லட்சுமி வா லட்சுமி, வந்து உட்காரு. என்னக்கா விசேஷத்தை பற்றி ஏதாவது முடிவெடுத்தியா எப்படி? அதான் உட்காந்து யோசிச்சுட்டு தான் இருக்கேன், என்ன என்ன செலவு அப்படின்னுட்டு. இங்கே பாருக்கா, பூ செலவு, அப்புறமா மண்டப செலவு, அப்புறம் பொண்ணுக்கு நகை, மாப்பிள்ளைக்கு கையில் பிரேஸ்லெட் போடணும்னு சொன்னீல, இதெல்லாம் நான் பார்த்துக்கிடுறேன் சரியா? இதை பற்றி எதுவும் கவலைப்பட்டுட்டு இருக்காதே. இல்லை இல்லை லட்சுமி, இதெல்லாம் ஒன்றும் நீ பார்க்க வேணாம். ஏற்கனவே நீ செலவழிச்சதெல்லாம் போதும். ஏற்கனவே எக்கச்சக்கம் நீ தந்திருக்க. அதுக்கே நாங்கள் எப்படி உனக்கு கைமாறு செய்ய போகிறோமோ தெரியல. இதில் வேற நீ அவ்வளோ செலவையும் ஏற்றுக்கிட வேணாம். மாப்பிள்ளைக்கு பிரேஸ்லெட்லாம் ஸ்ருதியோட காசுலேயே எடுத்துக்கிடுறேன். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவள் கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்காள்ல, அந்த காசில் வாங்கிக்கிடலாம். என்னக்கா நீயும் நானும் வேற வேறையா இப்படி பிரித்து பிரித்து பேசிட்டு இருக்க? அதுக்கு இல்லைம்மா, எல்லாத்துக்கும் உன்கிட்டே வந்து நிற்க முடியாதுல்ல. அதுக்கப்புறம் அவர் ஏதாவது சொல்லிட்டாருன்னா என்னால் தாங்க முடியாதும்மா. என்ன சொல்ல போறாரு அந்த மனுஷன்? அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாருக்கா. நீ ஏன் அவரை போட்டு இது பண்ணிட்டு இருக்க? உனக்கு தந்து உதவுறதுக்கு நான் தானே இருக்கேன். நீ அவர் ஏன் இதில் சேர்த்துக்கிட்டு இருக்க? என்னதான் இருந்தாலும் அவர் உன் மாப்பிள்ளை, அப்படியெல்லாம் நீ சொல்லாத. சும்மா இருக்கா, ஏதாவது சொல்லிட்டே இருப்ப போல. அம்மா ஸ்ருதி எங்க? ஸ்ருதி உள்ளதான் இருக்கா. இன்னைக்கு ஆபீஸ்லாம் லீவு தானே, அதான் உள்ள ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கா. ஓ அப்படியா, ரெஸ்ட் எடுக்கானா ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ண வேணாம், தூங்கட்டும். அவ சும்மா உட்காந்து புக்கு தான் படிச்சுட்டு இருந்தா.
சித்தி வாங்க சித்தி, எப்போ வந்தீங்க?
இப்பதான் கொஞ்ச நேரம் முன்னாடி வந்தேன். இன்னைக்கு உனக்கு லீவாம? சரி நீ போய் ரெஸ்ட் எடுக்கணும்னா எடு, உன்னை தெரியாம கூப்பிட்டுட்டேன்.
சும்மா தான் சித்தி இருந்தேன், அதனால என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, அந்த 500 ரூபாய்க்கு என்ன சேலை எடுத்தீங்க? இப்படியே ஒரு 500 ரூபாயை தந்துட்டு போகணும் இந்த காலத்துல. அதுக்கு எங்க சேலை கிடைச்சிது? அதோட ஒரு 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு ஒரு சாதாரண சேலை தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். அந்த அம்மா ஏன் இப்படி இருக்காங்க? இவ்வளோவா கஞ்சத்தனம் பார்க்கணும்? எல்லா செலவையும் நம்ம தலையிலே கட்டிட்டாங்க. ஒரு சேலை செலவையாவது அவங்க ஏற்றுக்கிட்டா என்ன? அதையும் சேர்த்து நம்ம தலையிலே கட்டியிருக்காங்க பாரு. சரி விடு, அந்த அம்மாவோட குணம் அவ்வளோதான் போல. என்ன பண்ணுறது, மாப்பிள்ளையே நம்மளுக்கு பிடிச்சா போதும். அவங்க வீட்டில் இருக்கவங்கள பிடிக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையில. அதுக்கு இல்லைக்கா, கொஞ்சமாச்சு பொண்ணுக்கு எடுக்கிறோமே கொஞ்சம் நல்ல காசுக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு நினைக்கலாம்ல. இப்படியே ஒரு ஒன்றும் இல்லாத சேலையை எடுத்து தர்றதுக்கு 500 ரூபாய் தரணும்.
சரி விடுங்க சித்தி, என்ன பண்றது?
ஏம்மா ஸ்ருதி, மாப்பிள்ளை உன்கிட்ட ஒழுங்கா பேசுறாருல, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஏன்னா தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு தான் கேட்குறேன் உன்கிட்ட.
சேச்சா அப்படியெல்லாம் இல்லை, அவர் நார்மலாக தான் பேசுறாரு, இந்த மாதிரியெல்லாம் பேசல.
நல்லா சொல்லுமா, பேச்சில் ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சா?
ஐயோ சித்தி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, நல்லா தான் பேசுறாரு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவர் நல்லா தான் பேசுறாரு அவகிட்ட.
சரி, உனக்கு ஒன்று தரலான்ட்டு தாம்மா வந்தேன். எங்க அப்படியே நேரம் போயிட்டு பத்தியா பேசிக்கிட்டே இருந்து தந்துட்டு நான் வேணா போகணும். வீட்டில் அம்புடு வேலையை அப்படி கிடக்குது. ஏய், இது என்னது? என்னக்கா இது வைர நெக்லஸ்ஸு. அன்னைக்கு பட்டு எடுத்துட்டு வந்தேன்ல ஸ்ருதிக்கு, இந்த கலர்லான பட்டு. அதான் ஒரு நெக்லஸ் எடுக்கலான்ட்டு நான் போயிருந்தேன். இந்த மாடல் பார்த்தோன்னே எனக்கு நல்லா பிடிச்சிடுச்சு. இவளுக்கு போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். என்கேஜ்மெண்ட்டுக்கு இதை தான் போடணும், சரியா?
ஐயோ சித்தி, என்ன சித்தி இதெல்லாம் வைர நெக்லஸ்ன்னு சொல்றீங்க? ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். இப்ப இருக்க விலையில தங்கம் கூட எடுக்க முடியல. நீங்க என்னன்னு பார்த்தா வைர நெக்லஸ் எடுத்துட்டு வந்திருக்கீங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சித்தி. நீங்க கொண்டு கடையில கொண்டு கொடுத்துட்டு காசு வாங்கிடுங்க.
ஆமாம் ஆமாம், கடையில் கொண்டு கொடுக்கறதுக்கு தான் வாங்கிட்டு வந்த பேர் ஆசை ஆசையா. என்ன இதெல்லாம்? ஆ, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ கொண்டு கடையில் கொடு. இப்போ தானே சொல்லிட்டு இருக்கேன், ஏற்கனவே உனக்கு நிறைய செலவேற்றி விட்றோன்ட்டு. இப்போ இந்த நெக்லஸ் வேறு தூக்கிட்டு வந்து நிற்கிற. அவள்கிட்ட இருக்க நகையை அவள் போட்டுப்பா. இதெல்லாம் ஒன்றும் வேணாம், கொண்டு கொடு முதல்ல. என்னக்கா நீ ஆசையாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பிள்ளைக்கு இப்படி சொல்லிட்டு இருக்க? இங்கே பாருமா, நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் இதெல்லாம் ரொம்ப தப்பு. உன்கிட்ட இருந்து நாங்கள் இவ்வளோலாம் எதிர்பார்க்கவே கூடாது. நீங்கள் எனக்கு சாரி எடுத்துட்ற, அப்புறமா செலவுக்கு அவ்வளோ காசு தந்திருக்க. அதுவே நாங்கள் என்ன பண்ண போகிறோம், உனக்கு திருப்பி தர போகிறோன்ட்டு எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோம். இப்போ என்னன்னு பார்த்தோம்னா இப்படி இது வேற தூக்கிட்டு வந்திருக்க. இதெல்லாம் சரிப்பட்டு வரல. நீ முதல்ல கொண்டு கடையில கொண்டு கொடுத்துட்டு காசு வாங்குற வழியை பாரு. ஐ, இது என்ன பார்க்குறதுக்கு நல்ல மின்னுது. கவரிங்கா? இல்லை இல்லை, கவரிங்லாம் கிடையாது. ஸ்ருதிக்காக எடுத்துட்டு வந்தேன். என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்டால் நல்லா இருக்கும்ல அந்த சாரிக்கு. என்கேஜ்மெண்ட்டுக்கா? ஐயோ சித்தி, இது என்ன டைமண்ட்மா? வாவ், நான் இதுவரை டைமண்டே பார்த்ததில்லை சித்தி. அவ்வளோ அழகா இருக்கு அது பார்க்க.
ஏய் சுமாரு,
அக்கா நீ நல்லா கொடுத்து வச்சவக்கா. பாத்தியில சித்தி உனக்கு டைமண்ட் நகைலாம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆனா எங்களுக்கு யாருமே அப்படி தர்றதுக்கு இல்லை பாத்தியா?
ரொம்ப முக்கியம். அமைதியா இருக்கியா? நானே சித்தியை கொண்டு கடையில கொடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கேன். நீ என்னன்னு பார்த்தோம்னா டைமண்ட் அது இதுன்ட்டு பேசிட்டு இருக்க. அறிவு இருக்கா உனக்கு?
ஏன்க்கா திட்டுற?
பின்ன திட்டாம கொஞ்சுவாங்களா உன்ன? ஒழுங்கா இருந்துட்டு சொல்லிட்டேன்.
அக்கா உனக்கு அந்த நகை வாண்டமாப்போம்.
சித்தி நம்மளுக்கு நிறைய உதவி பண்ணிருக்காங்க. அதெல்லாம் நம்ம எப்படி திருப்பி தரப்போறோம்ட்டு எனக்கு இன்னும் தெரியல. நீ என்னன்னு பார்த்தா அந்த நகை மேல ஆசைப்பட்டுட்டு இருக்க. இதெல்லாம் நல்லா வடி இருக்கு.
ஏன்க்கா ஆசைப்பட்டா என்ன? நம்மளாம் அந்த நகை மேலே ஆசைப்படக்கூடாதா? காசு இருக்கவங்க மட்டும்தான் டைமண்ட் நகை மேலே ஆசைப்படணுமா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா? ஆனா அது நம்ம காசுல எடுக்கணும். இந்த மாதிரி அடுத்தவங்க எடுத்துட்டு தர்றதெல்லாம் ஆண்டு வாங்கக்கூடாது.
அட போக்கா, நம்ம சித்தி தானே எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்போ என்ன உனக்கு அந்த நகை வேணாம் அப்படி தானே?
எனக்கெல்லாம் வேணாம்ப்பா. நான் அந்த மாதிரி நகைக்கெல்லாம் ஆசைப்பட்டதே கிடையாது எப்பவுமே.
சித்தி அக்காவுக்கு இந்த நகை வேணாமா? நான் வேணா எடுத்துக்கிட்டா?
ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
என்னம்மா சொல்ற? எனக்கு இந்த நகை ரொம்ப பிடிச்சிருக்கு, இது எனக்கே இருக்கட்டும்.
என்கிட்ட இப்ப வசமா நீ திட்டு வாங்க போறேன்னு நினைக்கேன். சித்தி கையில முதல்ல அதை கொடு.
என்னம்மா ஸ்ருதி இதெல்லாம் உனக்காண்டி எடுத்துட்டு வந்தேன். அவ வேணா ஒரு நாள் போட்டுக்கிட்டட்டும். ஆனால் நீ தான் அதை என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்டுட்டு நிற்கணும் சொல்லிட்டேன்.
இல்ல சித்தி, அதெல்லாம் எங்களுக்கு வேணாம். தயவு செஞ்சு அந்த நகையை நீங்க வாங்கிட்டு போயிடுங்க. என்ன இது, இதெல்லாம் எதுக்கு எடுத்துட்டு வந்தீங்க? எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்ல மாட்டீங்க?
என்னம்மா அது உன்கிட்ட சொல்லிட்டு தான் நான் எடுக்கணுமா? உனக்கு நான் ஆசையாக எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லியிருக்கேன். ஆசையாக அந்த நகையை வாங்கி எப்படின்னு பார்ப்பேன்னு பார்த்தேன்னா நீ என்னன்னு பார்த்தா அதை கொண்டு கொடு அப்படி இப்படின்ட்டு இருக்க. இதான் நீ என் மேலே வச்சிருக்க பாசமா?
இங்க பாருங்க சித்தி, இந்த பாசம் அப்படிங்கறதுல அந்த நகை தர்றதுலயோ பணம் தர்றதுலயோ வராது. உண்மையா இருந்தாலே பாசம் தன்னால வந்துரும். இந்த மாதிரி எல்லாம் எடுத்து தந்துதான் பாசத்தை வர வைக்கணும்னு கிடையாது. உங்களை நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். என் குடும்பத்துக்காண்டி நீங்க அவ்வளோ பண்ணியிருக்கீங்க. உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி நீங்க எடுத்து தந்தாதான் பிடிக்கும்லாம் இல்லை. நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, நான் எல்லாத்தையுமே ஏத்துக்கிட்ட தான் செய்வேன். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வேணாம் சித்தி.
சரி இருக்கட்டும், அவ தான் ஆசைப்படுறாள்ல, அப்போ அவளாவது போட்டுக்கிடட்டும். நீ தானே ஆசைப்படல, விடு அப்போ.
அதுக்கு இல்ல, அவளுக்குமே அந்த ஆசைலாம் வேணான்னு சொல்றேன். நாங்கெல்லாம் மிடில் கிளாஸ். இந்த மாதிரி ஆசைப்பட்டுட்டே இருந்தோம்னா அது ரொம்ப பெரிய தப்பாயிடும். நாளைக்கு அவளுக்கும் காலேஜ் எல்லாம் முடிச்சு வேலைக்கெல்லாம் போய் கல்யாணம்லாம் ஆகணும். அப்போ அவங்க ஹஸ்பண்டால இதை எடுத்து கொடுக்க முடியலன்னா அவளுக்கு ரொம்ப அது கஷ்டமாயிடும். இந்த மாதிரி அதனால வேணான்னு சொல்றேன்.
போக்கா, நான் கொடுக்க மாட்டேன், எனக்கு இது வேணும் தான். சரி விடு, அவ சின்ன பொண்ணு ஆசைப்படுறா, இருக்கட்டும் அவ கையில்.
இப்ப மட்டும் நீ அதை கொடுக்கல, இனி என் கூட பேசவே கூடாது. நான் உனக்கு அக்கா கிடையாது.
ஏன்க்கா அப்படிலாம் சொல்கிற? எனக்கு ஆசையாக இருக்குங்கல்ல, எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு இதை.
பிடிச்சிருக்குதான், அதை நீ சம்பாத்தியம் பண்ணதுக்கு அப்புறம் வாங்கிக்கிடலாம். இப்போதைக்கு அதை கொடு. இது அடுத்தவங்க காசுல வாங்கினது. இவ்வளோ காஸ்ட்லி கிஃப்ட்லாம் நம்ம அடுத்தவங்க கிட்ட இருந்து எதிர்பார்த்தோம்னு வச்சுக்கோவே, அந்த எதிர்பார்க்குற திறமை அப்படியே வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும் உனக்கு.
ஆஹா முடியாது, நான் இதை என் கூட தான் வச்சுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர் எல்லாமே. ஏய் அக்கா தான் சொல்கிறாள்லடி, குடுடி. என்னக்கா நீயும் சேர்ந்து அவளை அலட்டிட்டு இருக்க? அதான் வேணான்னு சொல்கிறேன்ல. அப்போ எனக்கும் இந்த குடும்பத்துக்கு எந்த சம்மந்தம் எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க அப்படித்தானே? எதுலையும் நான் தலையிடக்கூடாது அப்படித்தானே? இந்த வீட்டுக்கு நான் எதுவும் செய்யக்கூடாது அப்படித்தானே? என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசுற? அப்படிதான்க்கா, இந்த நகை மட்டும் என் கைக்கு திருப்பி வந்துருன்னு வச்சுக்கோ, அப்படிதான் நான் நினைப்பேன். சொல்லிட்டேன், நான் வர்றேன்.
எல்லாம் இருக்கா பேரு, இவ்வளவு சொல்லணும். சித்திக்கிட்ட மெதுவா பேசி நானே கொடுத்து விட்டுருப்பேன். சித்தப்பாக்கு மட்டும் இப்ப தெரிஞ்சது உன் தோலை உரிக்க வருவாரு பாரு.
ஆமாம் ஆமாம், வந்துட போறாரு போ.